நன்றி.
நினச்சி வந்த விஷயம் நடந்துருச்சுல.
நடந்துருச்சு.
பா.
அச்சோ, இது அறுந்து போச்சு.
ம். ம்.
இப்போ என்ன சாப்பிடுதா?
நல்லா சாப்பிடுதா?
ஆமாம், நிறையா சாப்பிடுது பாருங்க.
ஆ, அதுக்காகத்தானே வந்தோம்.
ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக இருக்கா? ஆ, இது மாதிரி இன்னும் நிறையா பண்ணணும்.
ஆமாம், நிறையா பண்ணுவோம்.
நிறையா வந்துடுச்சா?
ஆ, இன்னும் வந்துக்கிட்டு இருக்கு காக்கா.
ம்.
இன்னும் வந்துருச்சு.
இந்த வருதா?
ஆமாம்,
நினச்சி வந்த விஷயம் நடந்துருச்சுல.
நடந்துருச்சு.
பா.
அச்சோ, இது அறுந்து போச்சு.
அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கம். தமிழரசி, இன்னைக்கு வந்து இந்த பறவைகளுக்கு அன்னதானம் கொடுத்துருக்கோம்.
ஆமா. ஆமா.
என்ன அன்னதானம் கொடுத்தோம்?
கம்பு.
கம்பு.
ம்.
பறவைகள்லாம் சாப்பிட்டுச்சா?
ம், சாப்பிட்டாங்க.
உனக்கு மனசுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருந்துச்சு. ம்.
ஆனா இந்த பறவைகள் வந்து நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்யுதுல.
ஆமா.
பதிலுக்கு அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்?
அதுதான் கம்பு போட்டுருக்கோம்.
ஆமா ஆமா நண்பர்களே, எங்க பெரியம்மா ஒருத்தவங்க இருக்காங்க, வயசானவங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா,
1000 உயிர்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும்னு சொன்னோம்.
1000 உயிர்களுக்கு அன்னதானம் கொடுக்க சொன்னாங்க. இந்த அரிசி மாவில் சர்க்கரையெல்லாம் கலந்து கோயில்களில் போய் பண்ணுங்க, பண்ணால் உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நண்பர்களே, எங்களுக்கு கல்யாணம் ஆகி இப்போ வந்து 5 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை. எங்கள் பெரியம்மா வந்து எங்கள் மேலே இருக்கிற அக்கறையால் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த காணொலி தொகுப்பு எதுக்காக அப்படின்னா, இது முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த ஒரு பயணம் நண்பர்களே. இந்த சேனலோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதுதான். எங்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளையும் உங்கள்கிட்ட நாங்கள் இது மூலயமா ஆமாம் பகிர்ந்துக்கிற போதும் பதிவிட போகிறோம்.
பதிவிடப்போ.
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது போன்ற இயற்கையான இடங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய உயிர்களுக்கு நிறைய உதவிகள் செய்யணும். நம்மளால என்ன முடியுமோ அந்த மாதிரி சில விஷயங்களை செய்யறதுக்காகத்தான் இந்த காணொலி தொகுப்போட நோக்கம். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. பயணங்கள் இதில் நம்ம போக போகிறோம். இயற்கை சார்ந்த பயணங்கள், வேறுபட்ட கிராமங்கள், இன்னும் நிறையா மக்களோட வாழ்க்கை கலாச்சாரங்கள் இந்த இதில் தொடர்ந்து பதிவிட போகிறோம். அதே மாதிரி எங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளையும் இதில் நாங்கள் பதிவிடுவோம். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. இன்று வந்து இந்த இயற்கையான ஒரு இடத்துக்கு வந்து பறவைகளுக்கு நம்மளால் முடிஞ்ச அன்னதானம் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்க, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மனசுக்கும் அது பெரிய ஆறுதலாக இருந்துச்சு. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் பண்ணுங்கள். இணைந்தே இருங்கள். மற்றும் ஒரு அழகான காணொலி தொகுப்பில் நானும் தமிழரசி உங்களை சந்திக்கிறோம். வணக்கம். புரியுதா?